ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் உத்திராடம் இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு திருவோணம். யோகம் சௌபாகியம் மாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சோப்பனம். கரணம் பத்திரை அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடம், பின்பு பவகரணம். பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம், பின்பு பாலவகரணம். இன்று அமிர்த யோகம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை, பிறகு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசிரீஷம் இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீ சக்கரா செல்வாம்பிகை Nachiyar, Pondicherry, nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.